யாவர்க்கும் உரைப்போம்.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடுமே தவிர ஆசையே இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல இருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதன் இருந்தார். அவர் விபூதி எடுத்து தான் மேலே எப்போ பார்த்தாலும் பூசிண்டே இருப்பார். அதனால அவர் வந்து எல்லாரும் பூசலார் பூசலார்னு கூப்பிட்டாங்க. அவருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உயர்வான ஆசை வந்தது. என்னன்னா, தன்னோட இஷ்ட தெய்வமான சிவபெருமானுக்கு கோவில் கட்டணும் அப்படின்ற ஆசை தான் அவருக்கு வந்தது. கோவில் கட்டுறதோடு மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து சாஸ்திரோத்தமாக கும்பாபிஷேகமும் பண்ணணும் அப்படின்ற எண்ணமும் வந்தது. கோவில் மனசு வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் எவ்வளோ தூரம் வேணால் கற்பனை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் அந்த மாதிரிலாம் பண்ணலை. நெஜ கோவில் கட்டுறதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகுமோ அதே போல் தன்னோட மனத்தில் கட்டின கோவிலுக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பல வருஷங்களாக வச்சு தான் சாஸ்திரப்படி தான் கோவில் கட்டினார் பூசலார். பூசலார் ஏன் மனசில் கோவில் கட்டினாரு அப்படின்னு உங்களுக்கு தோணும். அவருக்கு சிவனுக்கு கோவில் கட்டணும்னு ஆசை இருந்தது. ஆனால் கோவில் கட்டுற அளவுக்கு அவர் கையில் செல்வம் இல்லை, பரம ஏழை. அதனால தன்னால் மனதால தான் கோவில் கட்ட முடியும் அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு அந்த மனதில் கட்டுற கோவிலையும் ஆகம விதிகளின்படி அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாவனையிலேயே ஸ்தபதிகளை வரவழைச்சாரு. கலை நயம் மிக்க சிற்பங்களை உருவாக்குனாரு. பிரகாரங்களெல்லாம் எழுப்பினாரு. நல்ல மரத்தச்சர்களை வரவழைத்து கோவிலுக்கு கதவுகளை கூட சிந்தனையிலேயே செதுக்கினார். இப்படி இரவு பகல் பார்க்காம சிவபெருமானுக்கு கோவிலை எழுப்பி கொண்டிருந்தார் பூசலார். கும்பாபிஷேகத்திற்கான நாளையும் குறித்து விட்டார் அந்த கைலாசநாதனுக்கு. இப்போ என்ன ஆச்சுன்னா, அதே காலகட்டத்தில் காஞ்சியில ஒரு மன்னன் இருந்தார். அவரும் ராஜசிம்ம பல்லவன்ற பெயர் கொண்டவர். காஞ்சியை ஆண்ட ராஜசிம்ம பல்லவன் மன்னன் சிவபெருமானுக்காக மிகப்பெரிய கோவிலை கட்டியிருந்தாரு. கலை நயத்தோட இருந்தது அந்த திருக்கோவில். பூசலார் என்னைக்கு கும்பாபிஷேகத்துக்காக தேதி குறித்திருந்தாரோ அதே தேதியில இவரும் கும்பாபிஷேகத்திற்காக நாள் குறிக்கிறார். ஊரே விழாக்கோலம் பூண்ட சந்தோஷமா இருக்காங்க கும்பாபிஷேக நாளை எதிர்நோக்கி. மன்னன் தூங்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் ராத்திரி அப்போ கனவுல சிவபெருமான் வரார். மன்னா, நீ எனக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண போறதை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா அன்றைய தினமே எனக்காக பல நாட்களா பூசலார் என்ற ஒரு பக்தர் கோவில் எழுப்பிட்டு வரார். அவரும் அன்னைக்கே தான் கும்பாபிஷேகம் நடத்த போறார் எனக்கு. அதனால நான் அன்னைக்கு அங்க பூசலாரோட கோயிலுக்கு போயிடுவேன்ப்பா. உன்னுடைய கோவில் கும்பாபிஷேக தேதியை நீ மாற்றி வை, அன்னைக்கு நான் உன்னோட கும்பாபிஷேகத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். கனவு முடிந்ததும் திடுக்கிட்டு எழுந்தார் பல்லவ மன்னன். உடனே தன்னுடைய கும்பாபிஷேக வேலையெல்லாம் நிறுத்திட்டு சுவாமி சொன்னார் இல்லையா, பூசலாரோட கோயிலுக்கு போறேன்னு, அந்த பூசலாரை பார்ப்பதற்காக தன்னுடைய மந்திரிகள் எல்லாரையும் புடை சூழ அழைத்து கொண்டு அந்த ஊருக்கு கிளம்புறார் மன்னன். ஊரே அப்படியே பரபரப்பே இல்லாம அமைதியா இருக்கு. உடனே மன்னன் யோசிக்கிறார், என்னடா இந்த ஊர்ல நாம வச்ச அன்னைக்கே தான் கும்பாபிஷேகம்னு சுவாமி வந்து நம்ம கனவுல சொன்னார், ஆனா கும்பாபிஷேகத்துக்கான எந்த அறிகுறியுமே இல்லையே, யார் அந்த பூசலாரு, ஏன் சந்தடியே இல்லாம இருக்கு, கும்பாபிஷேகத்துக்கான சத்தமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க மக்களை பார்த்து கேட்கிறார். இங்க பூசலார்ன்றது யாருங்க, அவர் கோவில் கட்டுறாராமே எங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட கேட்கிறார். உடனே மக்கள் எல்லாம் பூசலாரை வந்து கேலி பண்றாங்க. அவரு கோவில் கட்டுறாரா, அங்க போய் பாருங்க, அந்த மரத்தடியில உட்காந்து தியானம் தான் பண்றார். மன்னன் அங்க தியானம் பண்ணிட்டு இருந்த பூசலார் கிட்ட போறாரு. போய் அவர் வணங்குறாரு. உடனே பூசலார் கண் விழித்து பார்த்து, அரச பெருமானே, தாங்கள் என்னை தேடி வந்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார் பூசலார். உடனே அரசர் சொல்றாரு, சிவபெருமான் என் கனவுல வந்தாரு, நான் கும்பாபிஷேகம் வச்சிருக்க அன்னைக்கே நீங்க கும்பாபிஷேகம் வச்சிருக்கதாகவும் அதுலதான் வந்து கலந்துக்க போறேன், என்ன தேதி மாத்தி வை, நான் உன் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதான் உங்க கோயிலை பாக்குறதுக்காக நான் வந்தேன். நீங்க எவ்வளோ பெரிய பாக்கியசாலி, இறைவனே உங்களோட கும்பாபிஷேகத்துக்கு தான் முதல்ல வரேன்னு சொல்லியிருக்காரு, உங்க கோயிலை என்னால பார்க்க முடியலையே அப்படின்னு கேட்கிறாரு அரசர். உடனே பூசலார் சொல்றாரு, இந்த வார்த்தைகளை கேட்டது அவர் கண்கள்ல அப்படியே கண்ணீர் பெருகுது. ஆஹா, அந்த சிவபெருமான் இப்படி சொன்னாரா? ஐயா, என்கிட்ட செல்வமே கிடையாது, அதனால நான் வந்து என் மனசுல தான் இறைவனுக்கு கோவில் கட்டியிருக்கேன், அந்த கோவிலுக்கு தான் கும்பாபிஷேகம் பண்ண போறேன், அதை தான் வந்து சிவபெருமான் உங்ககிட்ட சொல்லியிருக்காரு. இதை நினைக்கும் போது உண்மையிலேயே நான் பாக்கியசாலி தான். பூசலார் சொன்னதை கேட்டதும் சிவபெருமானின் கருணையே கருணை, ஆஹா, ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன்னு சொல்லி மன்னர் வந்து சிவபெருமானை அப்படியே துதிக்கிறார். துதிச்சு, ஐயா, இறைவன் எனக்கு நன்றாக உணர்த்தி விட்டார். அன்பால மனசுல கட்டுற கோவிலுக்கும் பல லட்சங்கள் செலவு செய்து கட்டும் கோவிலுக்கும் உள்ள வித்தியாசத்தை எனக்கு எடுத்து காமிச்சிட்டார். அதனால தாங்கள் தயவு கூர்ந்து உங்களுடைய கும்பாபிஷேகத்தில் எங்களையும் சிவபெருமானை காண்பதற்கு அருள் புரியுங்க, எங்களுக்கு அந்த அனுமதியை கொடுங்கன்னு கேட்கிறாரு மன்னர் பூசலார்கிட்ட. உடனே பூசலாரும் அவரது விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு தன்னுடைய இதயத்தில் நடந்த கும்பாபிஷேகத்தை பக்தர்களும் மன்னர்களும் கண்டு களிக்குமாறு தன்னுடைய நெஞ்சையே கிழித்து காண்பித்தார். அனைவரும் இறைவனது கும்பாபிஷேகத்தை மனம் குளிர கண்டு களித்தனர். இவ்வளோ பிரசித்தமான கதையை கேட்கும் போதே உங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இப்பேற்பட்ட கோவில் எங்க இருக்கு தெரியுமா? பின்னர் மன்னன் வந்து பூசலார் நாயனார்கிட்ட அனுமதி வாங்கி, நான் இந்த ஊர்ல நெஜ கோவில் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி கோவிலை கட்டுறாரு. அந்த கோவில் எங்க இருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டத்துல திருநின்ற ஊர்ல இருக்கு. இங்க இருக்க சுவாமியோட பேர் என்னன்னா ஹிருதயாலீஸ்வரர், அம்பாளோட பேரு மரகதாம்பிகை.
இந்த இருதயாலீஸ்வரர் சுவாமியை வந்து இருதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பிரார்த்தனை செய்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய டாக்டர்ஸ், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், சர்ஜன்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் கூட தங்களோட ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் சக்ஸஸ் ஆகணும், பேஷண்ட் குணமாகணும் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸே வந்து இங்கே வந்து பிரார்த்தனை செய்துட்டு போகிறதாகவும் சொல்கிறாங்க. அதனால் நாம் அனைவரும் திருநின்றவூருக்கு சென்று ஹிருதயாலீஸ்வரரையும் மரகதாம்பிகையும் வணங்குவோம். நோயில்லாமல் வாழ்வோம். ஓம் நம சிவாய.